Hey guys, welcome to RMJL Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நானும் வீடியோ எடுத்துகிட்டு போடணும் போடணுன்ட்டு போடவே இல்லை. இப்போ போடுறேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். இப்போது பொங்கல் வந்து நம்ம வீட்டு பொங்கல் வந்து நான் எப்படி செலப்ரேட் பண்ணுறேன்னு பார்த்துடலாம் வாங்க. காலையிலேயே ஒரு 6 மணிக்கெல்லாம் 6 மணிக்கெல்லாம் எழுந்து விநாயகரெல்லாம் வச்சாச்சு. விநாயகர் வச்சு விநாயகர் பூஜை பண்ணிவிட்டு சாமி படத்துக்கெல்லாம் பூ போட்டு பூஜை ரூம் அலங்காரம் பண்ணி அழகாக எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வைக்க ரெடி ஆகிட்டு பொங்கல் பானை போன வருஷம் எடுத்துகிட்டு வந்ததே தான். அதை வந்து பொங்கல் பானையை மஞ்சள் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம இப்போ பாலை ஊற்றி பொங்க வச்சிடலாம். இப்போ பாலை ஊற்றிட்டு கேஸ் அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. அது பொங்கட்டோன்ட்டு வெயிட் பண்ணுவோம். இப்போது பால் நல்லபடியாக பொங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரிசி வந்து பொங்கலுக்காக அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கழுவி அந்த அரிசியை வந்து அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு அது நல்லா குழைவ வந்து வர அளவுக்கு நான் வெண்பொங்கல் தான் வைப்பேன். பொங்க பானையில் வெண்பொங்கலை வச்சு இறக்கிட வேண்டியது தான். அது நல்லா சிம்மில் வச்சு இப்போ கொதிக்கட்டும். அப்போ அதே பக்கத்துலேயே வந்து நான் கொஞ்சம் சக்கரை பொங்கல் குக்கரில் போட்டு சக்கரை பொங்கலும் வச்சுட்டேன். வச்சுட்டு காய்கறி அது எல்லா காயும் போட்டு காய்கறி குழம்பு ஒன்று வச்சாச்சு. தனித்தனியாக 2-3 வகை செய்யணும். இங்கே செஞ்சாலும் காலியாகாது. கொஞ்சம் இங்கே எங்கே 3 பேர் 4 பேர் தானே இருக்கோம். அதனால் வெறும் குழம்பு மட்டும் ஒரே குழம்பா எல்லா காய்கறி தானியம் வகை எல்லாம் போட்டு ஒரே குழம்பா வச்சிடலான்னு சொல்லிட்டு இன்னொரு அடுப்பில் அதையும் ரெடி பண்ணிட்டேன்.
சக்கரை பொங்கலுக்கு பாகு காய்ச்சி வடிகட்டி அந்த சக்கரை பாகு அதில் விட்டுட்டு முந்திரி திராட்சைலாம் வறுத்து அதில் போடலான்னுட்டு அதை சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த குழம்பு ப்ரெஷர் போயிட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை தாளிக்கிறதுக்கு முன்னாடி புளி கொஞ்சம் ஊற வச்சு ஒரு கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு அதில் ஊற்றிட்டு அது கொதி வரட்டும்ன்ட்டு தாளித்து கொட்டியாச்சு. தாளித்து கொட்டி அது முடிஞ்சிருச்சு. குழம்பும் ரெடி ஆயாச்சு. இதுக்கப்புறம் படைக்கிற வேலை தான். சூரியனுக்கும் வீட்டில் விநாயகருக்கும் சூரியனுக்கும் பூஜை பண்ணிவிட்டு இந்த பொங்கலை வந்து நாங்கள் ரொம்ப சிறப்பாகவே பண்ணோம். சிறப்பாகவும் முடிஞ்சுது. அதை வந்து நீங்கள் வர கிளிப்பிங்ஸில் பாருங்கள்.
எங்களோட பொங்கல் ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது. நல்லாவும் பூஜையெல்லாம் பண்ணி முடித்தாச்சு. நல்லபடியாக இந்த வருஷம் பொங்கல் முடிஞ்சது. இந்த பூஜை வந்து மறுநாள் வந்து மாட்டு பொங்கலுக்காக நாங்கள் துணி வச்சு பூஜை பண்ணுவோம். அதுக்காக வந்து மாட்டு பொங்கலுக்கு பூஜை பண்ணியிருந்தோம் மறுநாள். அதையும் ஒரு சும்மா கொஞ்சம் குட்டி கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கிளிப்பிங்ஸையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்கள். Thank you guys.